திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலேயே அதிகப்படியான வயதானவர்களை, முதியவர்களை கொண்ட நாடு ஜப்பான் என்று கூறப்படுகிறது. ஐநாவின் கணக்கின்படி உலக அளவிலே அதிகப்படியான முதியவர்களுடைய தொகையை கொண்ட ஒரு நாடாக ஜப்பான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கே வாழுகின்ற முதியவர்கள், வயதானவர்கள் கவனிக்க யாரும் இல்லாத சூழ்நிலையில் அவர்கள் வீடுகளிலேயே இறந்த சூழ்நிலையில் சடலங்களாக மீட்கப்படுகிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மட்டும் சுமார் நாற்பதாயிரம் முதியவர்கள் அந்த நாட்டில் வீடுகளிலேயே இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். கவனிப்பதற்கு ஆள் இல்லாத முதியவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிற ஒரு அவல நிலை இந்த ஜப்பான் தேசத்தில் காணப்படுகிறது. இன்றைக்கு முதியவர்கள்தான் நம்முடைய குடும்பங்களுக்கு, தேசத்திற்கு ஆசீர்வாதமானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆனால் முதியவர்கள் கவனத்தில் கொள்ளப்படாதபடிக்கு, அதுவும் இறந்து ஓராண்டுக்கு பிறகும் மீட்கப்படுகிற சடலங்களை இந்த தேசத்தில் பார்க்க முடிகிறது என்பது வருந்தத்தக்க காரியம். சுமார் நான்காயிரத்துக்கும் அதிகமான சடலங்கள் இறந்த ஒரு மாதத்திற்கு பின் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, நூற்றி முப்பது சடலங்கள் ஓராண்டுக்கு பிறகு மீட்கப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் பாருங்கள். இதிலே இப்படி இறக்கின்ற பெரியவர்களில் சுமார் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகம் என்று கூறப்படுகிறது. ஆகவே வரும் நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காதபடி கர்த்தர் இந்த தேசத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாட்டிலும் முதியவர்கள் பராமரிக்கப்படுவதும் கவனிக்கப்படுவதும் குறைந்து கொண்டே வருகிறது சமீப காலங்களாக. ஆகவே இப்படிப்பட்ட அவல நிலை முதியவர்களுக்கு ஏற்படாதபடி முதியவர்கள் பராமரிக்கப்பட, பிள்ளைகளால் கவனிக்கப்பட, அரசாங்கத்தால் பொறுப்பெடுக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு பக்கத்திலே முதியவர்கள் இல்லங்கள் அதிகமாய் கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோரை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை தவறி இன்றைக்கு பிள்ளைகள் பெற்றோரை முதியவர்கள் இல்லத்திலே சேர்த்து விடுகிற காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு முதியவர்களை கவனிக்க தவறி ஒரே ஆண்டிலே, அதுவும் சுமார் முதல் ஆறு மாதங்களில் மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு முதியவர்கள் இந்த ஜப்பான் தேசத்தில் சடலங்களாக இறந்த நிலையில் வீட்டிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தின் அரசாங்கமும் வரும் நாட்களிலே இதிலே கருத்தில் கொண்டு முதியவர்களை பராமரிக்க போதுமான திட்டங்களை வழிவகுக்க மட்டுமல்ல, அங்குள்ள பிள்ளைகளும் தங்களுடைய பெற்றோரை கவனத்தோடு கவனிக்கக்கூடிய ஒரு பொறுப்புள்ள ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் கொடுக்க, வரும் நாட்களிலே இப்படி இறக்கின்ற முதியவர்கள் இப்படிப்பட்ட செய்திகள் கேள்விப்படாமல் இருக்க, முதியவர்களுடைய நலன் பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஜப்பான் தேசத்திலே அதிகப்படியான முதியவர்கள் இறந்த நிலையிலே சடலங்களாக மீட்கப்படுகிறார்கள் என்கிற செய்தியை கேட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரே ஆண்டிலே, அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் நாற்பதாயிரம் முதியவர்கள் ஆண்டவரே சடலங்களாக வீடுகளிலே கவனிப்பாரற்று இறந்த சூழ்நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறார்களே ஆண்டவரே. அதுவும் ஒரு மாதம் கழித்து ஓராண்டு கழித்து சடலங்களாக மீட்கப்படுவது என்பது எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் ஆண்டவரே. இந்த ஜப்பான் தேசத்திலே அதிகரித்து வருகிற இந்த குற்றம் முற்றிலும் நிறுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் பெற்றோர் மீது கரிசனை கொண்டு பெற்றோரை கவனிக்கக்கூடிய பொறுப்புள்ள உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. மட்டுமல்ல ஆண்டவரே, பெரிய பெரியவர்கள் முதியவர்கள் உதாசீனப்படுத்தப்படுவது தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்குள்ள அரசாங்கமும் முதியவர்களுக்கு போதுமான பராமரிப்பையும் உதவியையும் ஆண்டவரை எதிர்காலத்துக்கு தேவையான நல்ல திட்டங்களையும் வகுத்து கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். முதியவர்கள் பாதுகாக்கப்பட ஆண்டவரை தேசத்தின் ஆசீர்வாதங்களாக மாற, குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக மாற ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.